வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
Thiruvottiyur A V Sundararajan S Gnanapingi தம்பதியரின் புதுமனை புகுவிழா திமு தனியரசு ஆர் சி ஆசைத்தம்பி பங்கேற்பு. Vathalagundu A Venkatasamy Naidu V Ramuthayi தம்பதியினரின் இளைய மகனும் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் பல வருடங்களாக செயல்பட்டு வரும் கே கே சாமி ஆப்டிகல்ஸ் உரிமையாளர் கோபியின் சகோதரருமான A V Sundararajan S Gnanapingi தம்பதியினர் திருவொற்றியூர் மேற்கு மாட வீதி நந்தியோடு பெரிய தோட்டம் பகுதியில் புதிய வீடு கட்டியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை கன்று மற்றும் பசுமாட்டுடன் புதுமனை புகுவிழா நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு யாக பூஜையும் நடத்தினர். புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் மற்றும் பத்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் திமு தனியரசு, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, பத்தாவது வட்ட அதிமுக செயலாளர் அம்சா தோட்டம் ஏ ராஜி, சின்ன திரை நடிகரும் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் ஜி ராஜ்குமார், அரிமா எஸ் வி முருகன், அம்மையப்பர் அறக்கட்டளை ஏ சி எல் சீனிவாசன், சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் இரா அரசவொலி பிரம்மச்சாரி, அன்பு நித்யா ஏ இ சாமுவேல் உள்ளிட்டவர்களுடன் ஏராளமான அரசியல் பிரமுகர்கள், வணிக நிறுவன உரிமையாளர்கள், குடும்ப நண்பர்கள், உற்றார் உறவினர்களுடன் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளையின் தலைவர் இறையருள் கே கணேசன் புதுமனை புகு விழாவிற்கு வாழ்த்து தெரிவித்து தனது மகள் வழக்கறிஞர் ஹேமலதா கணேசனுக்கு நடைபெற உள்ள திருமணத்திற்கு வரவேற்று அழைப்பிதழ் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார்கள்.
நிகழ்ச்சியில் கே கே சாமி ஆப்டிகல்ஸ் உரிமையாளர் கோபி தனது குடும்பத்தினருடன் சகோதரரின் புதுமனை புகுவிழாவிற்கு வாழ்த்து தெரிவித்து பரிசு வழங்கினார்.